Hi hello friends, welcome to Logamani official 57. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் பயங்கரமான சண்டைங்க. வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் ஃப்ரெண்டு பேர் லட்சுமி. நானும் அவளும் பயங்கரமான க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. நல்லா பேசுவாள். அவள் சாப்பாடு கொண்டு வரலைன்னா நான் கொண்டு வந்து தருவேன், நான் கொண்டு வரலைன்னா அவள் கொண்டு வந்து தருவாள். நாங்கள் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. நல்லா தாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் போச்சு. இடையில ஒருத்தி வந்தா எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுக்கிறதுக்குன்னு. நான் ஒரு நாள் வேலைக்கு போகலைங்க. வீட்டில் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டேன். மறுநாள் வேலைக்கு போனேங்க. போகிறப்ப அதுக்குள்ளே அவள் வந்து என் ஃப்ரெண்டுக்கு கலகம் வச்சுட்டு போயிட்டா. கூட வேலை செஞ்சவ. என்ன கலகம் வச்சாலோ தெரியலை, என்னத்தை சொன்னாலோ தெரியலை. என்னான்னு கேட்டால், 2 நாள் கழிச்சு நான் வேலைக்கு போனேங்க. ஏ லட்சுமி எப்படி இருக்க, என்னடி சாப்பாடு கொண்டு வந்தேன்னு கேட்டேன். மூஞ்சி இருந்தா அப்படி திருப்பிக்கிட்டாங்க. ஏம்மா மூஞ்சி அப்படி போகுதுன்னு கேட்டேன் நான். அதுக்கு அவள் என்ன சொன்னா தெரியுமா? இனிமேல் நீ என் கூட பேசாதேன்னா. ஏடி நான் ஒரு நாள் லீவ் போட்டதுக்கா நீ என் கூட பேசாதேன்ற அப்படின்னு. இல்லை நீ என் கூட பேசாதேன்னா. என்னம்மா ஏம்மா பேசாதேன்ற அப்படின்னு. நீ பேசாதனா பேசாதேன்னா. நீ எதுக்கு பேசாதேன்னு சொல்கிறாளோ அப்படின்ட்டு நான் பேசாமல் வந்துட்டேன். திருப்பி ஒரு நாள் விட்டு மறுநாள் போய் பேசினேன். ஒரு தடவை சொன்னாலும் அதே, ஓயாமல் சொன்னாலும் அதே. என் கூட பேசாதானே எதுக்கு வந்து வந்து பேசுகிற அப்படின்னா. ஓடி உன் கூட பேசுகிறதுக்கு நான் மாட்டுக்கு இருந்துக்கிறேன்ட்டு பேசாமல் வந்துட்டேன். அப்புறமா எனக்கு தெரிய வந்துச்சு என்ன காரணம்னு. இந்த மாதிரி ஒரு பிள்ளை போய் உன்னைய பற்றி அவங்கள்ட்ட என்னமோ சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்ல. சரின்ட்டு காதில் வாங்கி போட்டுட்டு நம்ம போய் பேசினா உடனே அவள் சண்டைக்கு வராளே, அதனால நான் கேட்கல. சரி அவளாக வந்து ஒரு நாளைக்கு நம்ம கூட பேசுவாள் அப்படின்னு விட்டுட்டேன். சரியா விட்டுட்டேன். நான் திருப்பி வந்து அவள் பேசவே இல்லை, போடின்ட்டு விட்டுட்டேன். காரணம் என்ன? நல்லா இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்தது யார்? இடையில இருக்கவங்க. அதே மாதிரி தான் நல்லா இருக்க குடும்பத்தையும் கெடுப்பாங்க இடையில இருக்கவங்க. என்றைக்குமே இடையில இருக்கவங்க வார்த்தைகளை கேட்காதீங்க. சரியா? என்றைக்குமே இடையில இருக்கவங்க வார்த்தைகளை தயவு செய்து கேட்காதீங்க. அது ஒரு குடும்பமாக இருந்தால் பிரிச்சிரும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் பிரிச்சிரும். சரியா? உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.